வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதலமைச்சர் வேட்பாளரை Amitshah அறிவிப்பார். அமைச்சரவையில் பங்கு இபிஎஸ்க்கு ஷாக் கொடுத்த Ttvdhinakaran திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தி அதிமுக கூட்டணியில் அமமுக இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் Ttvdhinakaran கூட்டணி ஆட்சி மற்றும் முதலமைச்சர் வேட்பாளர் தேர்வு குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரமாக களத்தில் இறங்கியுள்ளது. இன்னும் எட்டு முதல் ஒன்பது மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே கிளை கழகம் முதல் மாவட்ட நிர்வாகம் முதல் கட்சி பணிகளை துதிர துதிரப்பட்டு அரசியல் கட்சிகள் உத்தரவிட்டு வருகிறது. பல்வேறு தொகுதிகளில் வாக்கு சாவடி முகவர்கள் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி வருகிறது. அந்த வகையில் திமுக தனது தலைமையில் உள்ள கூட்டணி கட்சிகளை பிரித்து பிரிந்து செல்லாத வகையில் பாதுகாத்து வருகிறது. அதே நேரத்தில் அதிமுக திமுகவை வீழ்த்தும் வகையில் கூட்டணியை உருவாக்கி வருகிறது. இதில் முதல் கட்டமாக பாஜகவை தனது கூட்டணியில் இணைத்துள்ளது. ஆனால் பாஜக தலைமை தலைமை தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி, அமைச்சரவையில் பங்கு என தெரிவித்து வருகிறது. இதனை அதிமுக தலைமை ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளது. இதற்கிடையே தனியார் தொலைக்காட்சிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்ப்பதற்கு நோ சொன்னவர் டிடிவி தினகரனை கூட்டணியில் இணைக்க கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அமமுக உங்கள் கூட்டணியில் இடம்பெறும் வாய்ப்பு உள்ளதா என்பதற்கு பதில் அளித்துள்ள எடப்பாடி பழனிசாமி காலம் பதில் சொல்லும் என்று தெரிவித்திருந்தார். எனவே அதிமுக கூட்டணியில் அமமுக இணையும் என எதிர்பார்த்த நிலையில் அதிமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் Ttvdhinakaran கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் வேட் வேட்பாளர் தேர்வு போன்றவற்றிற்கு கருத்து தெரிவித்துள்ளார். திருச்சியில் பல்வேறு கட்சி சார்பாக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு அக்கட்சியின் நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய Ttvdhinakaran, நான் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டாக இருக்கிறேன். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது என அறி தெரிவித்திருந்தார். திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் தான் இருக்கும். இவை அனைத்தும் ஆறு அடுத்த ஆறு ஏழு மாதங்களில் ஆட்சி மாற்றத்திற்கு பின் சரியாகிவிடும். தமிழ்நாட்டில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்து கூட்டணி மந்திரி சபை அமையும். திமுக ஆட்சியை அகற்ற எங்களுடைய கூட்டணி ஆட்சி என்பது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெறுவார்கள் என அறிவித்தார். முதலமைச்சர் வேட்பாளர் யார் என Amitshah அறிவிப்பார் எனவும் Ttvdhinakaran அறிவித்திரு அறிவித்தார். அன் அன்வர் ராஜா புரட்சித் தலைவர் காலத்தில் இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். அம்மாவுடைய தீவிர விசுவாசி, எனது நண்பர். அவர் திமுகவில் இணைந்தது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது என Ttvdhinakaran அறிவித்திருந்தார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.